அரசு வேலைக்காக படிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Group 2, Group 2A, Group 4 மற்றும் Lab Assistant Exam, சரிங்களா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து கம்பைன் பண்ணி படிப்பது எப்படி அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது புரியும். உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஓ இப்படியா, குரூப் 2க்குனா இப்படி படிக்கணுமா, அப்போ குரூப் 4க்கு இப்படி படிக்கணுமா, லேப் அசிஸ்டண்ட்டுக்கு இப்படி படிக்கணுமா அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸு, சரிங்களா? அது எடுத்துட்டோம் அப்படின்னா குரூப் 2க்கு வந்து எந்த அளவுக்கு அது முக்கியத்துவம் தரணும், குரூப் 4க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரணும், லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து அது அந்த சயின்ஸ் அந்த சப்ஜெக்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் தரணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் எல்லாத்துக்குமே தான் நம்ம படிக்க போகிறோம். குரூப் 2க்கும் படிப்போம், குரூப் 4க்கும் படிப்போம், லேப் அசிஸ்டண்ட்டுக்கும் படிக்க போகிறோம். ஆனால் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இதை நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். வித்து ஸோ அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த மார்க்ஸ் பேஸ் பண்ணி, சரிங்களா? முதல்ல பாருங்கள், தமிழ் பொறுத்த வரைக்கும் குரூப் 2 மற்றும் குரூப் 2A இதுக்கு வந்து பொது தமிழ்னு எதுவும் கிடையாது. பட் ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழக வரலாறும் மரபுகளும் மற்றும் பண்பாடும் அப்படின்றதுல ஒரு 40 மார்க்கும், சரிங்களா? தமிழ் நிர்வாக வளர்ச்சி அதில் வந்து ஒரு 30 மார்க்கு, சரிங்களா? அப்போது தமிழ் பேஸ் பண்ணி டோட்டலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா குரூப் 2 மற்றும் குரூப் 2Aக்கு வந்து 70 மார்க்கு, சரிங்களா? இதுவே குரூப் 4க்கு பார்த்தோம் அப்படின்னா ஸோ பழைய சிலபஸ் தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க்கு, சரிங்களா? லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 150 கொஸ்டினில் 120 கொஸ்டின் வந்து சயின்ஸுனும் ரிமைனிங் 30 கொஸ்டின் சோஷியல் சயின்ஸுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் 2015 கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம பார்க்கும்போது தமிழிலிருந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. திருக்குறள் ஆன்சர் பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து நூல் ஆசிரியர் பேர் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கொஸ்டின், டோட்டலாக 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன், இதில் ஜென்ரலாக 5 கொஸ்டின் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன், சரிங்களா? ஆனால் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன சொல்கிறாங்க, சயின்ஸில் 120 கொஸ்டின்னு, சோஷியல் சயின்ஸில் 30 கொஸ்டின் தான் சொல்கிறாங்க சிலபஸில். பட் ஆனால் 2015 கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா 3 கொஸ்டின் வந்துருக்குதுங்க தமிழுக்கு, சரிங்களா? அப்போது இதுலேயும் நம்ம தமிழ் கொஞ்சம் படிச்சாகணும். ஸோ பேசிக்ஸ் தமிழ் நம்ம தெரிஞ்சே ஆகணும். அப்போ இதை பேஸ் பண்ணுங்க. இப்போ இந்த மார்க் வச்சு பாருங்களேன், குரூப் 4க்கு வந்து தமிழ் அதிகமாக முக்கியத்துவம் தரணும், ஏன்னா 100 மார்க்கு. சரிங்களா? குரூப் 2க்கு அதை விட கொஞ்சம் கம்மியான முக்கியத்துவம் தரணும், ஏன்னா வெறும் 70 மார்க்கு தான். சரிங்களா? ஆனால் இந்த குரூப் 4க்கும் குரூப் 2ல வந்து தமிழக நிர்வாக வளர்ச்சின்னு ஒரு கண்டென்ட் இருக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னா ஸோ நிறைய வந்து வேரியேஷன் ஆகும். சரிங்களா? இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு அதாவது குரூப் 2 மற்றும் குரூப் 2A இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா எது சிலபஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க? அப் டு 12th book. சரிங்களா? இதுக்கு குரூப் 2க்கு. குரூப் 4க்கு எது சொல்லிக்கிறாங்க? Up to 10th book. Lab assistant exam எது சொல்லிக்கிறாங்க? அப் டு 10th book. சரிங்களா? அப்போது குரூப் 2 மற்றும் குரூப் 2Aக்கு ஏன் சார் குரூப் 4க்கு +2லேருந்து கொஸ்டின் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும், 2 இல்லை 3 கொஸ்டின் வரும் தமிழில். சரிங்களா? ஸோ ஆகையினால என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குரூப் 2க்கு படிக்கிறவங்க கூட 10ஆம் வகுப்பு புக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு படிக்கிறதுக்கு. சரிங்களா? 10ஆம் வகுப்பு புக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ். சரிங்களா? தமிழ் வந்து கட்டாயம் படிக்கணுங்க. ஏன் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறுல கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 15லிருந்து 20 கொஸ்டின் கேட்டுறாங்க. எது இந்த 40 மார்க் இருக்குது இல்லையா, இதில் 15லிருந்து 20 கொஸ்டின் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறுல கேட்டுறாங்க. ஆகையினால நீங்கள் தமிழ் கட்டாயம் படிக்கணும், தமிழ் புக்கு படிக்கணும். எதுக்கு? குரூப் 2க்கு கூட. சரிங்களா? குரூப் 2 மற்றும் குரூப் 2A ரெண்டுமே சேர்த்து சொல்கிறேன். சரிங்களா? அப்போது இது வந்து ஓரளவுக்கு பேசிக்ஸாக படித்தா போதும். இதுக்கு தமிழ் வந்து டீப்பாக இறங்கி படிக்கணும், ஏன்னா 100 மார்க் வெயிட்டேஜ். சரிங்களா? இதுக்கு வந்து ஜஸ்ட்டு ஜிகே ஜென்ரல் நாலேஜ் இருந்தால் போதும் தமிழுக்கு. சரிங்களா? இதுக்கு லேப் அசிஸ்டண்ட்டுக்கு. புரியுதுங்களா? இதுதான் வந்து தமிழுக்குண்டான ஒரு படிக்கும் மெத்தட். சரிங்களா? குரூப் 2 மற்றும் குரூப் 2A கொஞ்சம் வந்து தமிழ் வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது திட்டமான எஃபர்ட் போட்டு படிக்கணும். குரூப் 4க்கு நிறைய எஃபர்ட் பண்ணணும். லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறது பேசிக்ஸ் படித்தா போதும். இந்த குரூப் 4க்கு படிச்சிங்கனாவே போதும், இது ஈஸியாக வந்து மார்க் எடுத்துடலாம். இது லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு. சரிங்களா? இப்போ எப்படியாவது ஒரு கரெக்டான ஒரு லெவலாக வந்துதா இப்போ தமிழ் படித்தோம் அப்படின்னா இது 3 எக்ஸாமுக்குமே கவர் ஆகிற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இது தமிழ் கிளியரு. இதுலேயே தமிழ் நிர்வாக வளர்ச்சின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அது எங்கே மிங்கிள் ஆகுது அப்படின்னா ஐஎன்சியில் மிங்கிள் ஆகுது. ஆகையினால நீங்கள் அது கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 30 மார்க்குக்கு நீங்கள் இதை படிச்சீங்கன்னா அது வந்து ஐஎன்சியில் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஓகேவா? சரி, இப்போ அடுத்தது போவோம் மேக்ஸு. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2 மற்றும் குரூப் 2Aக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை மார்க் சொல்லியிருக்காங்க? 25 மார்க்கு. குரூப் 4க்கும் 25 மார்க் தான் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு மேக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 2015 கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. மேக்ஸ்லேருந்து 2 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஆகையினால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கும் 25 மார்க்கு தான், இதுக்கும் 25 மார்க்கு தான். ஸோ இதை ரெண்டுத்தையும் படிச்சிங்கனாவே போதும். சரிங்களா? இது ஈஸியாக அந்த 2 மார்க் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அதுவும் குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா குரூப் 4க்கு படித்தா போதும், இந்த 25 மார்க்கும் ஸ்கோர் பண்ணுவீங்க. இதில் இருக்கக்கூடிய இந்த 2 மார்க்கையும் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. சரிங்களா? புரியுதா? ரொம்ப வந்து ஈஸியாக வந்து மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன ஒன்று, இந்த 25 மார்க்குக்கும் இந்த 25 மார்க்குக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 2 ஸ்டெப்பில் ஆன்சர் வர மாதிரி இருக்கும், இது வந்து 3 ஸ்டெப்பில் ஆன்சர் வர மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு சம் எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து 2 ஸ்டெப்பில் ஆன்சர் வரும், இது வந்து 3 ஸ்டெப்பில் வந்து ஆன்சர் வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் வந்து வித்தியாசம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல். அறிவியலை பொறுத்த வரைக்கும் Group 2 மற்றும் Group 2A இதில் பார்த்தீங்க அப்படின்னா 15 மார்க்கு சயின்ஸுக்கு. குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 மார்க்கு. ஆனால் லேப் அசிஸ்டண்ட்டுக்கு 120 மார்க்கு சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து எது தெரியும்னா தெரிய வருது, சயின்ஸு அப்படின்னா லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும் சயின்ஸுக்கு. சரிங்களா? ஸோ லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு சயின்ஸுக்கு நம்ம என்ன பண்ணணும், நிறைய முக்கியத்துவம் தரணும். சரிங்களா? ஏன்னா அதுக்கு 120 மார்க் இருக்குது. ஓகேங்களா? Group 2 மற்றும் Group 4க்கு பார்த்தோம் அப்படின்னா பேசிக்ஸான விதிகள். சரிங்களா? இது மாதிரி பேசிக்ஸாக இருக்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியுமா, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் படித்தாவே ஆல்மோஸ்ட் 15க்கு 8லேருந்து 9 மார்க் நம்ம எடுத்துடலாம் சயின்ஸுக்கு. சரிங்களா? ஸோ அப்போது ஆனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்குன்னு 15 மார்க்குக்குன்னு தனியாக படிக்க போகிறதில்லை, இதுக்குன்னு 15 மார்க்குன்னு தனியாக படிக்க போகிறதில்ல. இந்த 120 மார்க்கு டார்கெட் வச்சு படித்தோம் அப்படின்னா இது 15 மார்க்கெலாம் சப்பையாக எடுத்துகிட்டு போயிடலாம். புரியுதுங்களா? ஸோ நாம் வந்து ஒரே புக்கு தான் படிக்க போகிறோம், ஒரே மாதிரி தான் படிக்க போகிறோம். ஆனால் மார்க்கு தான் வந்து மாறி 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 வரும். கொஞ்சம் எஃபர்ட் போட போகிறோம். லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாம்னா கொஞ்சம் நிறைய எஃபர்ட் போட போகிறோம். மற்றபடி Group 4க்கும் Group 2க்கும் ஒரு திட்டமான எஃபர்ட் போட்டால் போதும். சரிங்களா? சயின்ஸு கிளியராக? நெக்ஸ்ட் போகலாமா? சமூக அறிவியல் பார்ப்போம். சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது ஹிஸ்ட்ரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு, அதாவது ஹிஸ்ட்ரி, சிவிக்ஸு, ஜாகிரபி, அப்புறம் எக்கனாமிக்ஸ் வருது. சரிங்களா? எக்கனாமிக்ஸு தனி தனி டாப்பிக்காக வந்துடும். ஸோ இந்த ஜாகிரபி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சமூக அறிவியலில் 15 மார்க், அதாவது எது சொல்கிறது, Group 2 மற்றும் Group 2Aக்கு சயின்ஸில் 10லேருந்து 15 மார்க் வரும். ஆனால் லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு 30 மார்க் வரும். அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது, இது வந்து நிறைய எஃபர்ட் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு மிடில் லெவல் எஃபர்ட் போட்டால் போதும். சரிங்களா? ஸோ ஆகையினால ஸோ இதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரே மாதிரி சயின்ஸுக்கு எப்படி அதே மாதிரி கம்பைன் பண்ணி படிக்க போகிறோம். சரிங்களா? கம்பைன் பண்ணி படிச்சோன்னா இதுக்கு டார்கெட் பண்ணால் போதும், இதெல்லாம் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு. அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் Group 2 மற்றும் Group 2Aக்கு 20 மார்க்குங்க. ஆனால் Group 4க்கு பார்த்தோம் அப்படின்னா 10லேருந்து 15 மார்க் வரைக்கும் கேட்பாங்க. இதில் வந்து Lab Assistant எக்ஸாமில் என்ன சொல்கிறாங்க, அதாவது சயின்ஸு சோஷியல் சயின்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க. பட் ஆனால் 2015 கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா இதிலேருந்து 2 கொஸ்டின் கேட்டுருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு நீங்கள் டார்கெட் பண்ணி படித்தா போதும், இதெல்லாம் ஈஸியாக மார்க் வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு போகலாமா? பொருளாதாரம் எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் Group 2 மற்றும் Group 2Aல வந்து 15 மார்க் சொல்கிறாங்க. ஸோ Group 4 வந்து 10லேருந்து 15 மார்க் வரைக்கும் வரும். ஸோ இதில் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் Lab Assistant எக்ஸாமில் 2 கொஸ்டின் கேட்டுருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போது நம்ம இதுக்கு டார்கெட் பண்ணால் போதும், இது எல்லாம் ஈஸியாக வந்து மார்க்கு ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸில் பார்த்தோம் அப்படின்னா INC, அதாவது Group 2க்கு வந்து 15 மார்க்கு, Group 4க்கு 15லேருந்து அது 10லேருந்து 15 மார்க்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின் வந்துருக்குது. சரிங்களா? ஐஎன்சிலேருந்து Lab Assistant எக்ஸாமுக்கு 2 கொஸ்டின் வந்துருக்குது. சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுங்க. இது எங்கே கவர் ஆகுதுன்னா சமூக அறிவில் படிக்கும்போது ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிவிடும். இது ஒன்றும் கவலையே கிடையாது, இதுக்கு நம்ம தனியாக படிக்க போகிறதே கிடையாது Lab Assistant எக்ஸாமுக்கு. சரிங்களா? அதே மாதிரி இதுக்கும் நம்ம தனியாக படிக்க வேண்டியதே கிடையாது. Lab Assistant Exam அந்த 30 மார்க் டார்கெட் பண்ணி படித்தாவே இதிலெல்லாம் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நடப்பு நிகழ்வுகள். நடப்பு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா Group 4க்கு 15 கொஸ்டின் 15 மார்க் வந்துடும். எதுக்கு Group 2 மட்டும், Group 4 கிடையாது. Group 2க்கு வந்து 15 மார்க். அதே மாதிரி Group 4க்கும் வந்து 15லேருந்து 25 கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின் கேட்டு வச்சுருக்காங்க நடப்பு நிகழ்வுகள். சரிங்களா? ஸோ ஆகையினால நம்ம எதை டார்கெட் பண்ணோம், இதில் அதிகமாக இருக்கிறது Group 4 target பண்ணால் இது ரெண்டுத்தையும் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, Group 4க்காக இருக்கட்டும், இல்லை Group 2 மற்றும் Group 2A இருக்கட்டும், இல்லைன்னா Lab Assistant எக்ஸாமாக இருக்கட்டும், நாம் படிக்க போகிறது அதே 10ஆம் வகுப்பு புக்கிலேருந்து 6ஆம் வகுப்பு புக்கு வரைக்கும் தான். சரிங்களா? அதே சயின்ஸ் தான் படிக்க போகிறோம், அதுவே சோஷியல் சயின்ஸ் தான் படிக்க போகிறோம், அதே தமிழ் தான் படிக்க போகிறோம், அதே மேக்ஸ் புக்கு தான் படிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து எது எதுக்கு கொஞ்சம் ஹெவி எஃபர்ட் பண்ணணும், எதுக்கு வந்து கொஞ்சம் திட்டமான எஃபர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கே இதை வச்சு பார்க்கும்போது தெரியும். ஒன்றுத்தில் நம்ம அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா Group 4க்கும் Group 2க்கும் வெறும் 5 கொஸ்டின் தான். பட் ஆனால் Lab Assistant எக்ஸாமுக்கு 30, 20, 120 கொஸ்டின் சொல்கிறாங்க. அப்போது நாம் படிக்கக்கூடிய படிப்பு எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கணும். சரிங்களா? தமிழாக இருந்தாலும் சரி, சரிங்களா, மேக்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது சோஷியல் சயின்ஸாக இருக்கட்டும், இல்லை சயின்ஸாக இருக்கட்டும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே தமிழாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, சயின்ஸாக இருந்தாலும் சரி, சோஷியல் சயின்ஸாக இருந்தாலும் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே கண்ணோட்டத்தில் படித்தா ஈஸியாக வரக்கூடிய 2021 கவர்மெண்ட் ஜாப் ஈஸியாக வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? இதுதான் நான் சொல்ல வர்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டல் மார்க் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இது ரெண்டுத்துக்கும் TNPSC exam எப்பவுமே 200 கொஸ்டின் 200 மார்க் வந்துடும். சரிங்களா? ஆனால் Lab Assistant எக்ஸாமுக்கு 150 கொஸ்டின் தான். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த 150 கொஸ்டினில் அவங்க சொல்கிறது 170 கொஸ்டின் சயின்ஸ்லேருந்து வரும், 30 கொஸ்டின் தான் வந்து சோஷியல் சயின்ஸ்லேருந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த ப்ரீவியஸ் இயர் 2015 கொஸ்டின் பார்க்காதவங்க கீழே வந்து நான் அதாவது வீடியோஸில் கொடுத்துருக்குன்னு பாருங்கள், 2015 கொஸ்டின் அண்ட் ஆன்சரு. அது போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து அதை பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதை பார்த்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்லேருந்தும் கொஸ்டின் கேட்டுருக்கிறாங்க, மேக்ஸ்லேருந்தும் கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஆகையினால் தான் அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிளியரன்ஸ் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் இன்னொன்று கேட்கலாம், சார் இங்கே நீங்கள் என்ன சார் சயின்ஸுன்னு எடுத்துட்டீங்க, 10லேருந்து 15 மார்க் சொல்கிறீங்களே, சமூக அறிவியலில் 10லேருந்து 15 மார்க் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எக்ஸாம் வேரியேஷன் ஆகுது. சயின்ஸில் எத்தனை? இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். இது என்ன பண்ணுறான், இதில் வந்து மொத்தம் வந்து பார்த்தோன்னா 15 மார்க்கு கணக்கு பண்ணுவாங்க. இதில் வந்து 3 மார்க்கு கேட்டால் இதில் வந்து கொஞ்சம் 7 மார்க்கு கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 7 3 10, இதில் ஒரு 2 மார்க், இதில் ஒரு 3 மார்க் இப்படி கேட்பாங்க. இல்லைன்னா ஸோ இதில் வந்து ஒரே ஒரு கொஸ்டின் கூட கேட்க மாட்டான் இயற்பியலில். ரிமைனிங் இதில் எங்கன்னா எஃபர்ட் ஏற்றி விட்டுருவான். சரிங்க, இது 6 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா இது வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு மாறுது. இயற்பியலில் இவ்வளோ, வேதியியல் இவ்வளோ, தாவரவியல் இவ்வளோ, விலங்கியல் இவ்வளோ அப்படின்னு சொல்லி அவங்க வருஷத்துக்கு வருஷத்துக்கு அவனுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி தான் தராங்க. சரிங்களா? இத்தனை கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு அவங்க சொல்லலை. அதே மாதிரி தான் Group 2 மற்றும் Group 2A கூட அப்படி தான் சொல்ல வராங்க. சரிங்களா? ஆகையினால் நம்ம எல்லாத்தையுமே படித்தாதான் இந்த 15 மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த 120 மார்க்கும் எடுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி தான் சோஷியல் சயின்ஸுக்கும். சரிங்களா? ஸோ அரசியலமைப்பில் அதாவது இத்தனை கொஸ்டின் தான் அப்படின்னு அவங்க சொல்லலை. சரிங்களா? ஹிஸ்ட்ரினா இத்தனை கொஸ்டின் தான் அப்படின்னு அவங்க சொல்லலை. அதே மாதிரி அரசியலமைப்புனா இத்தனை கொஸ்டின் அப்படின்னு சொல்லலை. ஐஎன்சினா இத்தனை கொஸ்டின் தான் அப்படின்னு அவங்க சொல்லலை. எதை ஜென்ரலாக சமூக அறிவியல்னு எடுத்துட்டோம்னா குரூப் ஒர்க்கு. சரிங்களா? ஸோ ஆகையினால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க எப்படின்னா கேட்கட்டும், நாம் வந்து எல்லாமே ஒரே தரவரிசையில் பார்க்க போகிறோம். அது தமிழாக இருந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி, அறிவியலாக இருந்தாலும் சரி, சமூக அறிவியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம ஒரே கண்ணோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஸோ குரூப் 2லேயோ அல்லது குரூப் 4லேயோ அல்லது Lab Assistant எக்ஸாம்லேயோ மார்க் வாங்கிட்டு வேலை வாங்கிட்டு போயிட முடியும். சரிங்களா? புரியுதாங்களா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு? ஸோ அதுக்கு தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி படிக்க போகிறோம். கம்பைன் பண்ணி படிக்க போகிறதுனா ஒன்றும் இல்லை, ஒரு யூனிட் நான் எடுக்கிற கொஸ்டின் அப்படின்னா டோட்டலாக வந்து 120 கொஸ்டின். இப்போது குரூப் 2 லெவலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் ரொம்ப லைனுக்கு லைன் கொஸ்டின் எடுப்பேன். சரிங்களா? அதே மாதிரி இங்கே அதாவது பேஸ்டு அந்த மார்க் பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் எடுப்பேன். ஸோ இது வந்து அறிவியலுக்கு எதில் ஒரு 15 மார்க்கா, இது குரூப் 2க்கு சரி, குரூப் 4க்கு 15 மார்க்கு தானே. ஆனால் Lab Assistant எடுக்கணும் 120 மார்க். அப்போது நம்ம எதை கணக்கு பண்ணோம், இதை கணக்கு பண்ணி கொஸ்டின் எடுத்தோன்னா இதெல்லாம் ஈஸியாக மார்க் வாங்கிடலாம். சரிங்களா? அப்போது நம்ம எல்லாமே பார்க்க போகிறது வந்து ஸோ இதில் வந்து தமிழ் அப்படின்னா குரூப் 4 டார்கெட் பண்ணி கொஸ்டின் எடுப்போம். சரிங்களா? இது எல்லாமே கம்பைன் ஆகிற மாதிரி தான் வந்து கொஸ்டின் எடுக்க போகிறேன். சரிங்களா? ஏற்கனவே எடுத்து அப்படி தான் நான் கொடுத்துட்டும் இருக்கிறேன். சரிங்களா? அதனால ஒன்றும் பயமே கிடையாது. சரிங்களா? ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணி வேலை வாங்கிடலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஈச் அண்ட் எவ்ரி சப்ஜெக்ட்டுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்து படிங்க. சரிங்களா? சமமாக படிங்க எல்லாத்தையுமே. இதுதான் தேவை, இது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாமல் நீங்கள் சமமாக படிச்சிங்கன்னா தான் பாருங்கள். நீங்கள் ஈக்குவலாக படிச்சிங்கன்னா இத்தனை எக்ஸாம் காத்துனுக்குது. மொத்தத்தில் இது 1 2 3 எக்ஸாம் காத்துட்ருக்குது. 2021இல் இதை தவிர்த்து வேறு ஏதாவது கூட வரும். சரிங்களா? எக்ஸாமு அது மாதிரி வந்தது அப்படின்னா ஏதாவது ஒன்றுத்தில் ஈஸியாக நீங்கள் போஸ்டிங் வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு தெளிவான ஒரு கிளியரன்ஸ் வச்சு படிங்க. சரிங்களா? புரியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து இன்னொரு முறை கேளுங்க. இல்லைனா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். சரிங்க? அதேமாதிரி வாட்ஸ்அப் நம்பரையும் நான் தரேன். அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இங்கே தரேன் பாருங்கள், 88707. சரிங்களா? 93977 அப்படின்றதான் நம்பர். சரிங்களா? இன்னொரு முறை பாடுறேன், இது சரியில்லைன்னு நினைக்கிறேன். 88707 93977 அப்படின்றதான் என்னுடைய நம்பர். சரிங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இல்லைனா கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? நன்றி இந்த வீடியோ பார்த்ததற்கு. அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து புரிதல் இல்லாத படிப்பீங்க. சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணிங்க, அவங்களுக்கு சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி மறக்காமல் நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? தமிழ் நிர்வாக வளர்ச்சி, தமிழக வரலாறு மற்றும் பண்பாடும், இந்திய வரலாறு மற்றும் பண்பாடும், INC, சரிங்களா, இந்திய தேசிய காங்கிரஸ், எல்லாத்துக்குமே தனித்தனியாக வீடியோ நான் போட்டிருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் டிஸ்கிரிப்ஷனில். சரிங்களா? ஸோ அதனால் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.